குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஷியா அப்படின்னு சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஈரானோட பார்வை, கருணை பார்வை வந்துருமா?
ரெண்டு பேரும் ஒரே வகையை சேர்ந்தவங்கன்றதுனால
ஆனால் இதில் இன்னொரு இது என்ன தெரியுமா? ஹமாஸ் வந்து சன்னி முஸ்லீம். கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர், 50,000 பேரில் ஆரம்பிச்சு 94 ஆரம்பிச்சு இன்றைக்கி 2024 25 இப்போ கணக்கு பண்ணோம்னா 3.5 லட்சம் பேருக்கு மேலே அஃபீஷியலாகவே ஹவுதிஸ் போராளிகள் இருக்காங்க. சவுதி வந்து நீங்கள் வல்லரசு சொல்லவே முடியாது. நீங்கள் ஈரான் கையில் இருக்கிற ஆயுதங்களுக்கும் அதோட டெக்னாலஜி, திறமை, இதை கம்பேர் பண்ணால் சவுதியில் வந்து பெருசாக இல்லை. இப்போ ஹவுதிஸ் வந்து நேராக 2000 கிலோமீட்டர் தாண்டி மிசைல் வச்சு, பலிஸ்டிக் மிசைல் வச்செல்லாம் அடிக்கிறாங்க. அங்கே வந்து கீழே விழுது, அடிபடுது, இஸ்ரேல் வந்து டேமேஜ் ஆகுது. ஆனவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கேருந்து அமெரிக்காவோட போர்க்கப்பல் வந்துச்சு, யூகேயோட போர்க்கப்பல் வந்துச்சு, ஏகப்பட்ட கப்பல் வந்து அடித்து பார்த்தாங்க. கப்பலையே திருப்பி அடித்து அங்கே டேமேஜ் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ ஈரான் வந்து தான் சர்வைவல் வேணும் அப்படின்னா இவங்களை வந்து மட்டுப்படுத்தணும். இங்கே மட்டுப்படுத்துகிறதா இருந்தால் சவுதி அரேபியா வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, UAE எல்லாமே வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அப்போ அந்த சப்போர்ட் வந்து குறைக்கணும் அப்படின்னா வேறு ப்ளே பண்ணணும்.
ஹவுதீஸ் வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுல சவுதி ரொம்ப கான்சியஸா இருக்காங்களா?
முக்கியமாக ஹவுதிஸ் வந்து ஆரம்பித்ததே சவுதிக்கு எதிராக தான்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், இன்றைக்கு மிடில் ஈஸ்ட் அரசியல்ல இஸ்ரேலுக்கு மிக சிம்ம சொப்பனமாக இருக்கிறது ஹவுத்தி அமைப்புகள் தான். கடந்த மாத இறுதியிலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு விதமான தாக்குதல்களை அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்பாக நம்மளும் ஒரு காணொலியில் நம்ம பேசியிருந்தோம். இப்போ வந்து ஹவுத்திஸ் அப்படின்றவங்க எப்படி உருவானாங்க, எதனால தற்பொழுது வரைக்குமே இஸ்ரேல்னால ஹவுத்தீஸை வந்து அழிக்க முடியல? ஏன்னா பக்கத்துல வந்து ஹிஸ்புல்லாவை வந்து ஆல்மோஸ்ட் அவங்க காலி பண்றதா வந்து இஸ்ரேல் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா ஹவுத்தீஸை மட்டும் ஏன் அவங்களால எதுவுமே செய்ய முடியல?
ஓகே, இதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு மெயின் பதில் வச்சாச்சுன்னா தூரம்தான். இஸ்ரேல்லேருந்து ஹிஸ்புல்லா கரெக்டாக இஸ்ரேலோட வடக்கு பகுதியில் மேலே வந்து இருக்காங்க. ஈஸியாக அடிச்சிட முடியும். அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு வழி இல்லை. அந்த பக்கம் தப்பிக்கணும்னா சிரியா இருக்குது, ஜோர்டான் இருக்குது, அந்த பக்கம் தப்பிக்க முடியாது. அதனால் அவங்கள வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். ஹமாஸ் அடிக்கணும்னா உள்ளுக்குள்ளே இருக்காங்க, அடிச்சிடலாம். ஹவுத்திஸ் அடிக்கணும்னா தேடி வந்து அடிக்கணும். இப்படி வந்து இப்போ நம்ம சென்னையில் வந்து ஒருத்தனை வந்து போட்டு தள்ளுறதுக்கும் வந்து திருநெல்வேலியில் போய் போட்டு தள்ளுறதுக்கும் வித்தியாசம் தான். அப்போ இவங்க வந்து தூரம் 2000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்க. ஓகே, இப்போ ஹவுத்திஸ் எடுத்தோம்னா ஹவுத்திஸ் வந்து யார் ஃபார்ம் பண்ணது, ஏன் ஃபார்ம் பண்ணாங்க, அதை பேசினோம்னா இவங்களோட
குறிப்பா ஏன் ஏமன்ல உருவானாங்க?
அவ்வளோதான், சிம்பிள். இப்போ ஹவுதீஸ் வந்து 1994, கிட்டத்தட்ட 30-31 வருஷம் ஆச்சு. அவங்க வந்து ஹுசைன் அல் ஹவுதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஃபார்ம் பண்ணுறார். அதுக்கு முன்னாடி வந்து மற்ற பொலிட்டிக்கல் இதில் அங்கே ஏமனில் எல்லாம் அங்கே ஆட்சியில் அதிகாரத்தில் ப்ளஸ் வந்து அரசாங்கத்தில் எல்லாத்துலேயும் இருந்தாலும் இதை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த ஹவுதீஸில் வந்து யாரை ஒரு அது எந்த இஸ்லாமில் வந்து ஷியா சன்னி ரெண்டு இருக்கு இல்லையா, இல்லை ஷியாவில் வந்து 3 பிரிவு இருக்குது, 12 பிரிவு அந்த மாதிரி. இதில் வந்து ஜைது ஷியா இவங்க வந்து ஓகே, அதில் அது இஸ்லாமில் இருக்கிறவங்க. ஸோ ஷியா அப்படின்னு சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஈரானோட பார்வை, கருணை பார்வை வந்துருமா?
ரெண்டு பேரும் ஒரே வகையை சேர்ந்தவங்கன்ற.
ஆனால் இதில் இன்னொரு இது என்ன தெரியுமா, ஹமாஸ் வந்து சன்னி முஸ்லீம், ஓகே, ஹிஸ்புல்லா வந்து ஷியா. ஸோ அங்கேருந்து எப்படின்னா முஸ்லீம் அப்படின்ற அளவில் வந்து எல்லாம் பார்க்குறாங்க. அது போக
ஆனா மொழியின் அடிப்படையிலும் வேற வேற சார். இவங்க அரபிக்கு, இவங்க பெர்ஷியன்
பெர்ஷியன், ஆமாம். அப்படி பார்த்தா சவுதி அரேபியா தான் இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணி இஸ்ரேல் வந்து ஓட ஓட விரட்டி ஒரு வழி பண்ணியிருக்கணும். சரி, இப்போ பெரிய வசதியாக இருக்கான், ஆனால் வந்து கையாலாகாமல் இருக்கான். அவன் வந்து வசதியாக இருந்து வசதி குறைவாக ஆக்கப்பட்டு ஆனாலும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ ஈரான் வந்து இப்போதைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஈரானோட ஒரு செல்லப்பிள்ளை, ஏன்னா ஏன் செல்லப்பிள்ளைன்னு சொல்கிறோம்னா, ஈரான் வந்து அவங்களுக்கான ஆயுதம், பொருள் உதவி, இந்த ஹவுதீஸோட ஆட்களுக்கு சம்பளம் இதெல்லாம் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர், 50,000 பேரில் ஆரம்பிச்சு 94 ஆரம்பித்து இன்றைக்கி 2024 25 இப்போ கணக்கு பண்ணோம்னா 3.5 லட்சம் பேருக்கு மேலே அஃபிஷியலாகவே ஹவுதீஸ் போராளிகள் இருக்காங்க, சோல்ஜர்ஸ்.
சோல்ஜர்ஸ் தான்.
அந்த ஹவுதீஸ் போராளிகள்னு சொன்னோம்னா அவங்க வந்து ஹவுதீஸ் வந்து எங்கே இருந்து, ஒருவேளை ஈரான்லேருந்து வந்தவங்களா? அப்படி இல்லை, இங்கே ஏமனில் அங்கேயே பிறந்து வளர்ந்த பழங்குடியினர். ஏன் வந்து திரும்ப அந்த பழங்குடியினர் சொல்கிறோம் அப்படின்னா, சவுதியில் இப்போ இருக்கிற ஆட்சியாளராக இருக்கட்டும் அந்த ஆட்கள்லாம் வெளியிலேருந்து வந்து கலப்பினமாக இருக்கும், வந்த ஆட்களாக இருப்பாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வந்தேரிகள், ஓகே. ஆனால் இங்கே வந்து இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 80% வந்து வந்தேரிகள். ஒரிஜினல் சென்னை மக்கள் வந்து நார்த்து மெட்ராஸ் சில இடங்கள் அங்கங்கே இருக்காங்க இருக்கா இல்லையா? அதனால் இது வந்து எப்படின்னா இவங்க வந்து அந்த மண்ணின் மைந்தர்கள். அந்த மண்ணின் மைந்தர்கள் வந்து இவங்களோட பேச்சு இவங்களுடைய விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதை நம்பி அது இறங்குறவங்க கிட்ட 3.5 லட்சம் பேருக்கு மேலே அஃபிஷியலாக ஹவுதி போராளிகள் இல்லை வீரர்கள் இருக்காங்கன்னா, ஸோ எப்படி ஒரு பெரிய கம்பெனி மெயின்டைன் பண்ணுற மாதிரி தானே. ஓகே, எத்தனை, அதாவது நம்ம ஊரில் வந்து மிலிட்ரியில் வந்து மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டு இப்படி ஒரு ரெஜிமெண்ட்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி அங்கே வந்து ரெஜிமெண்ட்டாக மெயின்டைன் பண்ணணும்ல, அதுக்கு காசு வேணும்ல. இப்போ வந்து வருமானம் வரணும்னா இவங்க வந்து பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரி தொழிலெலாம் பண்ணணும்ல. அப்போது இவங்க அதெல்லாம் பண்ணுறதுக்கு பெருசாக வழி இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு வந்து எல்லாம் கிடைக்குது அப்படின்னா ஈரான் வந்து பெரிய சப்போர்ட் பண்ணுது. ஈரான் ஏன் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, அவங்களும் வந்து இவங்க வந்து இஸ்லாமியர்கள், அதில் வந்து ஷியாவில் ஒரு பெரிய ஷியா முஸ்லீம்கள், அதனால் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு பெரிய பரந்த மனசு வந்து, அதாவது நீங்கள் வந்து மதம்னு எடுத்தீங்கன்னா, இது நான் பேசுகிறது வந்து ஒருவேளை கேட்குற ஆட்களுக்கு வந்து எரிச்சல் வரலாம். பொதுவாகவே எல்லா மக்களுக்கும் சுயநலம் உண்டு,
அதாவது வர்க்க நலன்னு சொல்லலாம்.
எல்லாம் அவ்வளோதான். இனக்குழுக்கள் இன இனமாக இருக்காங்க இல்லையா, அதில் எல்லாருக்கும் தன் பாதுகாப்பு அப்படிங்கிறது நம்பர் 1ல் வரும். நமக்கான சாப்பாடு, நமக்கான இடம், நமக்கான பாதுகாப்பு, நமக்கான வியாபாரம், நம்மளை தாண்டி நம்ம எல்லாம் சௌரியமாக இருக்கோமா, அப்போ பக்கத்தில் வந்து ஐயோ பாவம் ஏதாவது செய்வோம் அப்படின்னு செய்கிறதுக்கான வழியை ஒழிய, நம்ம வந்து நம்ம பட்டினியாக கிடந்தால் பரவாயில்ல அடுத்தவனுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுல உலகத்தில் வந்து முடிஞ்சளவுக்கு யாருமே கிடையாது. எல்லா மனிதங்களுக்கும் ஆள் மனதில் தேவைப்படுறது அடிமை. ஓகே, நமக்கு தேவை அப்படிங்கிறது தான். இது வந்து இதை அப்படியே நீங்கள் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா போராளி குழுக்களுக்கும் ஒரு தலைவன் இருப்பாங்க, அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, எல்லாம் நடக்கும். சரி, இப்போது இந்த ஹவுத்திஸ் எடுத்துக்கிட்டோம்னா 94ல் ஆரம்பித்து இப்போ 2014ல் கிட்டத்தட்ட சனாவை பிடிச்சிட்டாங்க. இந்த பிடிச்சி இவங்க வந்து கிட்டத்தட்ட அதை பிடிச்சி அவங்களுடைய அதிகாரத்தில் இருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாக வந்து ஏமனை வந்து ரூல் பண்ணுறாரு, அவர் வந்து யாரோட சப்போர்ட்னா சவுதி அரேபியா சப்போர்ட்டு.
ஸோ அங்க வந்து ரெண்டு அரசுகள் இருக்கு ஒரே நிலப்பரப்புல.
நீங்கள் அரபு நாடுகளில் இந்த GCC countries இருக்கு இல்லையா, இங்கே Saudi, Kuwait, Yemen, sorry Saudi, Kuwait, UAE, Qatar, Oman, Bahrain, இந்த ஆறை தவிர மற்ற எங்கே எடுத்தாலும் சரி இனக்குழுக்கள் இருக்கும், ஒரு அரசாங்கம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2, 3, 4, 5 அப்படின்னு சொல்லி இனக்குழுக்கள் ஆட்சி பண்ணும். நீங்கள் சிரியா எடுத்தீங்கன்னா வந்து பிச்சு பிச்சு துண்டம் துண்டங்களாக தான் இருக்குது. அது மாதிரி இங்கேயும் அப்படித்தான். இங்கே வந்து ஹவுத்திஸ் வந்து அதிகாரம் ஆட்சியில் இருக்காங்கன்னா ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது ஆட்சியை பிடிச்சி பண்ணுற ஆட்கள் வந்து வேறு. அது வந்து சவுதி வந்து சப்போர்ட் பண்ணுது, இது வந்து ஈரான் சப்போர்ட் பண்ணுது. ஈரான் ஏன் இங்கே சப்போர்ட் பண்ணுதுன்னா, சவுதி வந்து சவுதி ஈரான் நான் பெருசாக நீ பெருசா, அது ஒரு பெரிய கதை, ஏற்கனவே பேசியிருக்கோம்.
அதாவது மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு வல்லரசுகள் மாதிரி சொல்லலாம்,
ரெண்டு வல்லரசுகள் கிட்டத்தட்ட, அதாவது வல்லரசுகளை விட போட்டியாளர்கள்.
போட்டியாளர்கள்.
ஏன்னா சவுதி வந்து நீங்கள் வல்லரசு சொல்லவே முடியாது. நீங்கள் ஈரான் கையில் இருக்கிற ஆயுதங்களுக்கும் அதோட டெக்னாலஜி திறமை இதை கம்பேர் பண்ணால் சவுதியில் வந்து பெருசாக இல்லை. ஆனால் ஈரானில் இருக்கிற பண வசதி அதை கம்பேர் பண்ணால் சவுதியில் பண வசதி அதிகம். ஸோ இவன் பணக்காரன், அவன் வந்து வலிமையானவன் அப்படிங்கிறது தான். இந்த பணக்காரன் வலிமையானங்கிற அந்த இந்த பிளே இருக்கு இல்லையா, இதில் வந்து சமீபத்திலே உதாரணம் வந்து சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒப்பந்தம் போட்டது. இதுக்கும் இந்த ஈரானுக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. அது தனியாக பேசக்கூடிய சப்ஜெக்ட். ஓகே, ஸோ இப்போ வந்து ஹூத்திஸ் வந்து ஹுசைன் அல் ஹூத்தி அதை வந்து ஆரம்பித்த உடனே அங்கேருந்து சப்போர்ட் வருது. இன்றைக்கி பெரிய அளவுக்கு மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8,000 ரூபா இவங்க சம்பளம் வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து எல்லா வசதியும், வசதி என்ன, இப்போ வீடு வாசல் இப்படியா கொடுக்க போகிறாங்க, ஆயுதங்கள் கொடுத்து அவங்க சொன்னால் இவங்க வந்து செய்வாங்க. இது வந்து நம்ம பொதுவாக வந்து இந்த இனக்குழுக்கள் போராளிகள் இது சொல்லுவோம் இல்லையா, உலக அளவில் எடுத்துக்கங்க, அவ்வளோ பேரும் வந்து நான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு நோக்கத்துக்காக ஒரு பிரின்சிபிளுக்காக பயங்கரமாக போராடி இது எப்படி கொண்டு வந்து சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது சில இடங்கள் இருக்கலாம் மொழிய, பொதுவாகவே இவங்க வந்து ஒரு பெரிய பணக்கார அல்லது தேவைப்படுற ஒரு பெரிய அரசியல் கட்சி அல்லது பெரிய சினிமாவோ அல்லது இண்டஸ்ட்ரியிலோ சம்மந்தப்பட்ட ஆட்கள் அவங்க வந்து ரவுடிகளை வளர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதுதான் இது இனக்குழுக்கள், போராளி குழுக்கள். இதில் வந்து சொல்கிறதுல வந்து தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்க வந்து இப்போ டெவலப் ஆகிறாங்கன்னா ஈரான் வளர்க்குது. ஏன் ஈரான் வளர்க்குது? சவுதிக்கு அகேன்ஸ்டாக, சவுதி வந்து ரொம்ப வளர்ந்துடக்கூடாது, அதுக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு இது வேணும். அதே மாதிரி ஹமாஸ் வந்து இவ்வளோ இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போடுறாங்க இல்லையா, அதை வந்து ஆரம்பித்து விட்டு வளர்த்தது யார்? இஸ்ரேலுக்காரங்க, ஹமாஸை.
ஹமாஸியா?
ஓகே, அதே மாதிரி சிரியாவில் பார்த்தீங்கன்னா இனக்குழுக்கள் அது எல்லாத்தையும் நிறையா வந்து அமெரிக்கா இஸ்ரேல் மூலமாக அமெரிக்கா டைரெக்டாகவும் பணம் கொடுத்து ஆயுதம் கொடுத்து வளர்த்தது. அதே மாதிரி ஈரான் ஈராக்கு சண்டை வந்து 90களில் நடந்துச்சு இல்லையா, அது அப்போ வந்து ஈரானுக்கு எதிராக கொம்பு சீவி விட்டது வந்து யாரை, சதாம் ஹுசேனை கொம்பு சீவி விட்டது வந்து அமெரிக்கா. நிறைய ஆயுதம் கொடுத்து வசதி கொடுத்து எல்லாம் கொடுத்து நீ வந்து அடி அப்படின்னு கொம்பு சீவி விட்டது. அப்போ இவங்களுக்கு வந்து அறிவு இருந்துச்சுன்னா
சார், எல்லாத்துக்குமே ஒரு பேக்கப் அப்படின்றது நிச்சயமா இருக்கும். ஆனா அவங்களுடைய நோக்கம் அப்படின்றது வந்து இந்த விடுதலையா இருக்கட்டும், அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்கா எதிராக, இந்த மாதிரியான விஷயங்களை தற்காத்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இதெல்லாம் உருவாக்கப்படுது.
சரிங்க, இப்போ உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னா உங்கள்கிட்டயே காசு வாங்கி நான் எப்படிங்க அடிக்க முடியும்? இப்போ இஸ்ரேலை பிடிக்கல, அமெரிக்காவை பிடிக்கல, அமெரிக்கா வளர்த்து விட்றான், சரின்னு அமெரிக்காவோட காசை வாங்கிட்டு கொஞ்சம் வளர்ந்துட்டு அப்புறம் அமெரிக்காவை எதிர்த்துன்னு என்ன செய்வான்? திருப்பி அடிக்க தான் செய்வான். அதே மாதிரி இங்கே ஆப்கானிஸ்தானில் தாலிபான் இருக்கட்டும், இவங்க வந்து ரஷ்யா வந்து ரஷ்யாவோட ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு. ரஷ்யாவுக்கு எதிராக வந்து அப்போ வந்து யூஎஸ்எஸ்ஆர் வந்து ஹெக்மத்தியார் அப்படின்னு சொல்லி பழைய அது பெரிய வரலாறு. அவங்க எதிராக வந்து போராடணும், தாலிபான் வர்றாங்க, அமெரிக்கா வந்து காசு கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து அமெரிக்கா வந்து இன்றைக்கி வந்து அந்த ஒரு இது இருக்குல்ல, ஏர்பேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்படி எல்லா போராளி குழுக்களும் யாரோ ஒருத்தன் வந்து ஃபீட் பண்ணால் காசு கொடுத்தா அவங்களுக்காக விலை போகிற, நான் வந்து 100% சொல்லலை, அதில் 10% இருக்கலாம், 20% வந்து நோக்கத்துக்காக இறங்கியிருக்கலாம். மற்றபடி எல்லாருமே காசுக்காக விலை போகிறவங்க. நீங்கள் வந்து இதில் மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. உலகத்தில் இருக்கிற அவ்வளோ பேரும் அப்படித்தான் இருக்காங்க. நீங்கள் வந்து அடிப்படையில் இப்போ நீங்கள் உள்ளே படித்து பாருங்கள், உள்ள டீட்டெயில் எடுத்து பாருங்கள், இவங்களை எதுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க? இன்றைக்கி வந்து இஸ்ரேலில் வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கு எதிராக வந்து சண்டை போட்டே இருக்காங்க. இது இன்னும் ஒரு இது யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம ஹவுதிஸ் பற்றி பேசுகிறோம், அப்போ சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் பேசுகிறோம்ல. இப்போது 2023 அக்டோபர் 7ஆம் தேதி வந்து ஹமாஸ் வந்து அரசியல் பிரிவு, அதுக்கு வந்து படைப்பிரிவு தனியாக இருக்குது. ஓகே, அந்த படைப்பிரிவு திடீர்னு போய் ஒரு 1000 பேருக்கு மேலே அடித்து போட்டு 200 பேருக்கு மேலே பிடிச்சி உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா அந்த டைமில் வந்து நெத்தன்யாவுக்கு பயங்கர நெருக்கடி. அப்போது இந்த பிரச்சனை மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா நெத்தன்யாகு வந்து பதவியை இழக்க வச்சு ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அப்போ நெதன்யாகு காப்பாற்றுறதுக்கு வந்து ஹமாஸ் இங்கே போனாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்ம மக்கள் நம்ம மக்களை வந்து அடிமைப்படுத்த இது படுத்தினா அடிக்கிறான்னு தெரியுது. அப்போ திடீர்னு போய் நெதன்யாகுவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி, நெதன்யாகு வந்து இனிமேல் அதிகாரத்தை விட்டு இறங்கவே கூடாது அப்படின்னு இவங்க போய் அடிச்சத்தான் பண்ண முடியும். அப்போ யார் கேட்டு உள்ளுக்குள்ள நீங்கள் டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா யாரை நம்புறது, யார் யாருக்காக. இப்போ நம்ம வந்து இங்கே
அதாவது நீங்க சொல்றது ஹமாஸ்ன்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது நல்ல நோக்கமா இருந்தாலும் சிலர் செய்யற விஷயங்கள்னால அது இஸ்ரேலுக்கு சாதகமா போகுது.
பல விஷயங்கள், சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்கள். இன்றைக்கி வந்து ஹமாஸ் வந்து இங்கே போய் ஒரு 1300 பேரை வந்து கொன்னான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் வந்து என்ன சொல்கிறாங்க தெரியுமா, 1000 பேருக்கு மேலே வந்து இஸ்ரேல் ஆட்களே கொன்னுட்டு ஹமாஸ் கொன்னான்னு பழி போடுறான்னு சொல்கிறாங்க. அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இன்றைக்கி வந்து அஃபீஷியலாகவே 65,000 பேர் வந்து கொன்னுட்டாங்க. 1.5 1.75 லட்சம் பேருக்கு மேலே வந்து கை கால் கண்ணெல்லாம் போய் இனிமேல் வந்து இப்போ வாழவே முடியாத இடத்துல இருக்காங்க. இதுக்கு காரணம் யார்? ஹமாஸ் தானே. இப்போது பக்கத்துல இருந்து அவ்வளோ பெரிய ஆயுதத்தோடு அவ்வளோ இதோட ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள போய் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடித்தா நம்ம மக்களை கொல்லுவான்னு தெரியும். நெதன்யாகு வந்து இப்போ மட்டும் இல்லை, சதாம் ஹுசேன் காலத்துலேருந்து சதாம் ஹுசேன் வந்து தூக்கி போட்டு முடிஞ்சுன்னா நமக்கு வந்து இது அங்கே பீஸ் வந்துடும், அமைதி வந்துடும் அப்படின்னு சொன்ன ஆள் தான் நெதன்யாகு அப்போவே. ஓகே, அப்போலேருந்து நெதன்யாகு யாருன்னு தெரியும், அவருடைய மனப்பான்மை என்னன்னு தெரியும், அவருடைய நோக்கம் என்னன்னு தெரியும், எப்படியும் கிரேட்டர் இஸ்ரேல் நோக்கி போகிற ஆட்கள் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறமும் அவர் வந்து எதிர்கட்சி உள்ளுக்குள்ளே இருக்கிற எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து கீழே இறக்கிடணும், அவர் வந்து ரொம்ப மோசமாக பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் அங்கே போய் அடித்து அவரை பலப்படுத்திட்டாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போது பொதுவாகவே இதில் வந்து இது வந்து பெரிய குற்றச்சாட்டு தான். நீங்கள் வந்து அது முஸ்லீம்களுக்காக அங்கே இருக்கிற பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக அப்படின்னா ஏன் வந்து அங்கே போய் நீ அங்கே போய் 1000 பேரை கொல்ற? நீ கொல்றே இல்லையா? உன் பேரை வச்சு அங்கே கொன்னாங்கல்ல, கொண்டுட்டு இன்றைக்கி வந்து 2 லட்சம் பேருக்கு மேலே வந்து உயிர் போயிருச்சு, நீயா கொடுப்ப? அப்போது இதே மாதிரி தான் இங்கே வந்து ஹவுத்திஸ். ஆனால் ஹமாஸுக்கும் ஹவுத்திஸுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்னா, ஹவுத்திஸ் வந்து இண்டிபெண்ட்டாக நல்லா யாரும் அதிகமாக தாக்க முடியாத அளவில் இருக்காங்க. இதை வந்து ஹவுத்திஸ் வச்சுங்க. இது இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி இப்போ பண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். இப்போ ஹவுத்திஸ் வந்து நேராக 2000 கிலோமீட்டர் தாண்டி மிசைல் வச்சு, பலிஸ்டிக் மிசைல் வச்செல்லாம் அடிக்கிறாங்க. அங்கே வந்து கீழே விழுகுது, அடிபடுது, இஸ்ரேல் வந்து டேமேஜ் ஆகுது. ஆனவன் என்ன பண்ணுறாங்க, நேராக அங்கேருந்து இங்கே இருக்கிற ஏமனில் இருக்கிற துறைமுகத்தை பூரா வந்து அடி அடின்னு அடித்து இங்கே வந்து நிறையா மக்களை கொல்றாங்க. ஏகப்பட்ட மக்கள் செத்துருக்காங்க. அந்த மக்கள் சாகிறதுக்கு யார் காரணம்? ஹவுத்திஸ் தானே காரணம். இப்போ அந்த மக்கள் ஹவுத்திஸுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே உலகத்தில் அதிகார இதுக்காக வெறி, ஓகே, அந்த சுவை இருக்கு இல்லையா, அதிகாரம், அந்த நாற்காலி, அந்த சுவை, அதுக்காக இவங்க ஒவ்வொருத்தரும் பண்ணுறது வந்து நிறைய தவறாக தான் இருக்குது. ஆனால் இவங்க கையில் வந்து நிறைய ஆயுதம் இருக்குது. இவங்க வந்து அடி அடின்னு அடித்து பார்த்தாங்க. எங்கேருந்து அமெரிக்காவோட போர்க்கப்பல் வந்துச்சு, யூகேயோட போர்க்கப்பல் வந்துச்சு, ஏகப்பட்ட கப்பல் வந்து அடித்து பார்த்தாங்க. கப்பலையே திருப்பி அடித்து அங்கே டேமேஜ் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ ஹவுதிஸ் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு என்ன, உன் கையில் இவ்வளோ பெரிய போர்க்கப்பல் இருக்குது, அவ்வளோ ஆயுதம் இருக்குது, அதை அடிக்கிற அளவுக்கு ஏன் டைம் ஆயுதம் இருக்குதுன்னு காமிச்சாங்களா? அதனால் இங்கே வந்து வேகாது, பருப்பு வேகாது, நாங்கள் திரும்பி போனாங்க. ஆனால் இன்னொரு சைடில் வந்து அன்றைக்கி திரும்பி போகாமல் ஏமன் வந்து இன்னும் அடி அடின்னு அடிக்கணும்னா அடிச்சிருக்க முடியாதா? அவன் கையில் ஆயுதமாக இல்லை. ஆனால் இது என்னென்னா, இது வந்து மேலே இருந்து எல்லாம் ஒரு பெரிய பிளே. என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அடிப்பாங்க, அடிச்சிருக்கும் மக்கள் வந்து லபலப்புன்னு கத்துவாங்க, கத்திட்டு இருக்கும்போது விட்டுருவாங்க, அப்புறம் திரும்ப அடிக்க வைப்பாங்க. அப்படின்னா ஹவுத்திஸ் தான் காரணம், நாங்கள் அடிச்சது போகிறோம், ஹவுத்திஸ் தான் காரணம்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் ஹமாஸ் அந்த காசா இடம் இருக்குல்ல, இது கொஞ்சம் கொஞ்சமாக திடீர்னு வந்து நீ இங்கேருந்து கிளம்பி வெளியே போ அப்படின்றாங்க. 4.5 லட்சம் பேருக்கு மேலே இருக்க இடம் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, போகிறாங்க. எத்தனை பேர் வந்து செத்துருக்காங்க இடையில அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு மோசமாக இருக்காங்க. அதனால் இப்போ ஹவுதிஸ் நீங்கள் மற்ற எல்லா இனக்குழும் கம்பேர் பண்ணும்போது ஹவுதிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பெருமையாக சொல்லலை, அவங்க ஸ்ட்ராங்காக இருந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன் நான். ஆனால் ஒரு விஷயம், இஸ்ரேல் அதை வந்து கண்டெயின் பண்ணுவாங்கல்ல, கட்டுப்படுத்துறது இருக்குல்ல, கட்டுப்படுத்துறதுல முக்கியமான பங்கு வந்து ஹவுதிஸ்ட் இருக்குது. ஏன்னா ஈரான் வந்து இன்னொரு நாடு நேரடியாக இஸ்ரேல்ன்ற நாடை வந்து இப்போ இனி அடிக்க முடியாது அப்படிங்கிற சூழலில் வந்து ஹவுதிஸ் மூலமாக வந்து ஹவுதிஸோட இது ஈரானோட அடியாள் வந்து பணம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்க அடியாள் அது வந்து ஹவுதிஸ்.
இப்போ எப்படி அமெரிக்கா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஏர்பேஸ் அந்த மாதிரி உருவாக்குறாங்களோ அந்த மாதிரி ஈரான் வந்து ஒரு தளமா வந்து ஏமனை பயன்படுத்திக்கிறாங்க.
கண்டிப்பாக அங்கே ஈரான் வந்து அவங்கள பயன்படுத்துகிறாங்க, ஹமாஸை பயன்படுத்துகிறாங்க, சிரியாவில் அவங்களுடைய குழுக்கள் இருக்குது, ஈராக்கில் அவங்களுடைய குழு இருக்குது, ஹிஸ்புல்லா இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தான் நாடு சேஃபாக இருக்கணும்னா சுற்றியே வந்து நாம் எப்போ என்ன செய்வோம், என்ன சொல்லுவோம்னா, அமெரிக்காவோட வேட்டை நாய் வந்து இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஈரானோட வேட்டை நாய்கள் இவங்க எல்லாமே.
சார், ஒருவேளை சார் ஈரான் ஒருவேளை வந்து அந்த இடத்துல ஆயுத உதவி எதுவும் கொடுக்கல அப்படின்னா அந்த நிலத்துல வந்து அமெரிக்கா ஏதாவது செய்யாது, அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸோட தானே இந்த உலகம் வந்து இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு.
என்னன்னா இப்போ ஈரான் ஒன்றுமே பண்ணலைன்னு வச்சுங்களேன், ஈரானை பிடிச்சிருப்பாங்க நேரம். தான் வந்து சேஃபாக
அப்போ இது தவிர்க்க முடியாது தானே இப்போ ஓவரால் பார்க்கும்போது.
கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. இன்றைக்கி வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம ஊரில் இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கோமே, நீங்கள் வந்து திமுக வீழ்த்தணும்னா அண்ணா திமுக வேணும், அண்ணா திமுகவில் வேறு ஒரு புதுசாக ஒரு கட்சி வேணும், வேறு ஏதாவது கூட்டணி சேரணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இதே கணக்கு தான் அங்கேயும்.
இப்போ ஈரான் வந்து தான் சர்வைவல் வேணும் அப்படின்னா இவங்களை வந்து மட்டுப்படுத்தணும். இங்கே மட்டுப்படுத்துகிறதா இருந்தால் சவுதி அரேபியா வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, UAE எல்லாமே வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அப்போ அந்த சப்போர்ட் வந்து குறைக்கணும் அப்படின்னா வேறு ப்ளே பண்ணணும். இதில் வந்து அரசியல் காய் நகர்த்தல் இருக்குல்ல, அது மாதிரி வந்து ஒரு ஆக்குவேடான ப்ளே வந்து வெளியில் எங்கேயும் கிடையாது.
ஆனா இன்னொன்று, இப்போ ஹவுத்தி ஸ்ட்ராங்கா இருக்க இன்னொரு காரணம் வந்து செங்கடல் வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது ஒரு காரணம் இல்லையா?
முக்கியமான விஷயம் என்னென்னா, செங்கடல் வந்து இவங்க அமெரிக்கா இஸ்ரேலோட கண்ட்ரோல் வந்திருக்கும். இவங்க கையில் வந்து ஆயுதம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆயுதம் இருக்குன்னு காமிச்சிட்டாங்க. என்னத்தை அடித்தாலும் அந்த மண்ணின் மைந்தர்கள், நீங்கள் வந்து 36,000 பேர் இருக்காங்க அப்படின்னா ஈஸியாக அடிச்சிடலாம். 3 லட்சம் பேர் இருக்காங்கன்னா எவ்வளோ பேர் அடிப்பீங்க? அது போக அவங்க வந்து தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து டென்ட்டு கட்டியாக உட்காந்துருக்காங்க, மக்களோட மக்களாக இருக்காங்க. ஸோ லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்துல வந்து இவங்க வந்து சேர்ந்துருக்கும் போது யாரை அடிப்பீங்க? ஒரு அளவுக்கு மேலே அடித்தா உலகம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்காது. நீ ஏமனில் அடித்தா ஏமனில் திருப்பி இங்கே அடிக்காங்க, ஏமன் நம்ம மக்களை அடிக்கிறான்னு சொல்லிட்டு வேறு வேறு திடீர்னு வந்து இங்கே ஏமன் அடிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தவறி போய் ஏதோ ஒரு குண்டு வந்து சவுதி அரேபியாவில் விழுந்துருச்சு அப்படின்னு இஸ்ரேல்காரன் அடிச்சான்னு சொல்லி இவங்க சொல்லலாம். அதாவது மேலே சேட்டலைட்டை வச்சு என்னதான் நீங்கள் கண்காணிச்சாலும் இங்கே மாற்றி மாற்றி அடிக்க போட்டு திடீர்னு வந்து பக்கத்தில் இருக்கும்போது ரெண்டு பேர் சண்டை போட்டு ஊட இருக்கிறவங்க போட்டு அடிப்பாங்களே ரெண்டு பேர் சேர்ந்து. அது மாதிரி சவுதி அரேபியா அடித்தா சவுதி வந்து ஐயோ போச்சுன்னு வருவாங்க. சவுதி வந்து அடி வாங்குச்சு அப்படின்னா அது வந்து சவுதிக்கு நஷ்டமாக இருக்கோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு நஷ்டம். அமெரிக்காவுக்கு நஷ்டப்பட்டுச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்கு நஷ்டம்.
ஆனா இன்னொன்னு, சமீபத்துல சில செய்திகளை நம்ம பார்க்கும்பொழுது சவுதி அரேபியாவும் ஒரு பக்கம் ஏமன்ல தாக்குதல் நடத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஹவுத்திஸ் வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுல சவுதி ரொம்ப கான்சியஸா இருக்காங்களா?
முக்கியமாக ஹவுத்திஸ் வந்து ஆரம்பித்ததே சவுதிக்கு எதிராக தான். சவுதி இது நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா சவுதிக்கு எதிராக தான் ஈரான் வந்து ஆரம்பித்து வச்சது. சரி, இப்போ சவுதி வந்து ஒன்றும் செய்யலை, பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா அங்கே நம்ம சகோதரனை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அங்கே பாயிறாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இஸ்ரேல் வந்து ரொம்ப ஓவராக வந்து டெவலப் பண்ணி வந்தான்னா, ஏன் வந்து இஸ்ரேல் வந்து ஏன் ரொம்ப கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஈரான் நினைக்கிறான்னா, ஈரானோட அணுகுண்டு தயாரிப்பு அதை வந்து இஸ்ரேல் வந்து கட்டுப்படுத்த நினைக்கிறான். நீ எப்படி கட்டுப்படுத்த போச்சு அப்படின்னா அப்போ நேரடியாக அடிச்சு அடித்து பார்த்தாங்கல்ல, இப்போ ஈரான் அடிக்க முடியலை. சரி, இப்போ ஈரான் அடிக்க முடியலை ஒரு மாதிரி. இப்போது ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து மிடில் ஈஸ்டோட பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அது ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக இருக்குது. நம்ம இன்றைக்கி ஒன்று பேசுகிறோம், 2 நாள் கழித்து பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. நம்ம பேசுகிற நம்மளுடைய கணிப்பு இருக்குல்ல, அது அல்லது அந்த தரவுகளோட பேசணும். இந்த தரவு வந்து திடீர்னு மாறுது. இப்போ என்னென்னா, சவுதி அரேபியா வந்து உண்மையிலே வீழ்ச்சியில் இருக்குது. வீழ்ச்சின்னா பணத்தால் இல்லை, அந்த அதிக இது டிப்ளமேட்டிக் ஓகே தான்.
டிப்ளமேட்டிக்.
அதே நேரத்தில் நீங்கள் ஆயுத பலத்தில் பெருசாக இருக்கானா இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பாகிஸ்தானோட டைப் பண்ணியிருக்காங்க, டிஃபென்ஸ் டைப்பு. என்ன அடித்தா நீ வரணும், உன்னை அடிச்சா நான் வரேன். அதே மாதிரி இதில் வந்து நம்ம IEA இருக்கு இல்லையா, நம்ம வந்து அணு ஆயுத பரவல் ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதில் என்னதுன்னா நீ புதுசாக வந்து டெவலப் பண்ணாத, ஆனால் ஏற்கனவே டெவலப் பண்ணி வச்சிருக்கோன்ட்டு காசு கொடுத்து வாங்கிக்கோ. எந்த அணு ஆயுதம் இருக்குது, அது வந்து நான் டெவலப் பண்ணல, நீங்கள் டெவலப் பண்ணி உங்கள்கிட்ட காசு கொடுத்து வாங்கிக்கிறேன், அது வந்து அலோடு.
ஆனால் நான் உட்காந்து என்ரிச் பண்ணி டெவலப் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து இவங்களுக்கு ஈரானுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஈரான் வந்து ஆல்மோஸ்ட் டெவலப் பண்ணிட்டாங்க. இப்போ என்னென்னா, ஈரானில் வந்து அணுகுண்டு சோதனை பண்ணி வெடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நொடி வந்து சவுதி அரேபியா வெடிப்பாங்க. ஏன்ட்டே அணுகுண்டு இருக்குது. இந்த அணுகுண்டுக்கு வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட 30 மில்லியன் US dollar Saudi Arabia அன்அஃபீஷியலாக பாகிஸ்தானுக்கு வந்து அணுகுண்டு தயாரிக்கிற கொடுத்துருக்கு. 30 பில்லியன், மில்லியன் இல்லை, 30 பில்லியன். அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து 2.5 லட்சம் கோடி, ஆமாம், 8,500 கோடி கணக்கு, பில்லியன் கணக்கு வச்சிங்க, 8,800 9,000 கோடி கணக்கு வச்சிங்கன்னா ஒரு 2.5 லட்சம் கோடிக்கு மேலே அன்அஃபீஷியலாக உனக்கு கொடுத்து நீ டெவலப் பண்ணியிருக்காங்க. அப்போ உலகத்திலேயே இருக்கிற முஸ்லீம் கண்ட்ரியில் அணு ஆயுதம் வச்சிருக்க ஒரே நாடு வந்து பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணது சவுதி அரேபியா. இப்போ வந்து டைஅப் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, டைஅப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்க சப்ளை பண்ணிட்டாங்கன்னா சவுதியிலே வந்து அணு ஆயுதம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் யார் செஞ்சாலும் அணு ஆயுதம் ஒரு பட்டனை தட்டினா வந்து இஸ்ரேலில் போய் அடிக்கணும்னா அடிச்சுட்டு போகுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து ஹவுத்தீஸ், நம்ம ஹவுத்தீஸ் பேச ஆரம்பிச்சு என்னென்னவோ பேசுகிறோம். ஏன்னா ஒன்று பேசுனா சுற்றி சுற்றி நிறைய பேச வேண்டியிருக்கு.
ஆனா சார், இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் இல்லாத ஒரு காசா உருவாக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏமன்ல வந்து ஹவுதீஸ் இல்லாத ஒரு ஏமன் உருவாக்குறது வாய்ப்பு இருக்கா?
அதாவது இதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னா, யூதர்கள் இல்லாத இஸ்ரேலை வந்து உருவாக்கணும்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கு காமெடியோ, அதே காமெடி தான் இங்கேயும். ஹமாஸுங்கிறது பொதுமக்களோட இணைஞ்சு இருக்கிற ஆட்கள். அவங்க வந்து அதிகாரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் ஹமாஸ். ஓகே, இங்கே ஹவுதீஸ் இருக்காங்க இல்லையா, ஹவுதீஸ் வந்து இப்போ அதிகாரத்தில் இருக்காங்க. இப்போ பிடிச்சி ஆட்சி பிடிச்சி அங்கே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எலெக்ஷன் வச்சு அப்படிலாம் இல்லை. இது வந்து இராணுவ புரட்சி மாதிரி திடீர் இவங்க பிடிக்கிறாங்க, அவங்க பிடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி பிடிக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ சனாங்கிறத கேபிட்டல், அதை பிடிச்சி வச்சுருக்காங்க. இங்கே எங்கே போய் அவங்க இல்லாத என்ன செய்வீங்க? அதனால் அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. எப்படி பார்த்தாலும் ஹவுதீஸ் 94ல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது அமெரிக்காவுக்கு, யூகேக்கு, இஸ்ரேலுக்கு, ஃப்ரான்ஸுக்கு எல்லாத்துக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு போராளி குழு. நீ வந்து ஆட்சியாளர் சொல்ல முடியாது, போராளி குழு வந்து ஹவுதீஸ். இந்த ஹவுதீஸுக்கு வந்து இப்போ கரண்ட்டில் வந்து ஈரான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதை தாண்டி மற்ற ஜிசிசி கண்ட்ரி இருக்காங்கல்ல, அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, மறைமுகம்.
ஏன்னா ஆமாம், இப்போது கத்தாரை வந்து அடிச்சிட்டாங்க. என்ன பண்ணாலும் கத்தாரில் எவ்வளோ டேமேஜ் அதெல்லாம் வேறு விஷயம். டேமேஜ் அடித்தாங்க, அது கட்டிக்கலாம். திரும்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு 5 மில்லியன் டாலர் செலவு பண்ணால் அங்கே கட்டிடலாம்.
இல்லை $10 மில்லியன் கட்டிடலாம். ஆனால் இறையாண்மை ஒருத்தன் வந்து பப்ளிக்கில் வச்சு ஒருத்தன் கன்னத்தில் அரைஞ்சிட்டான், அதுக்கப்புறம் அந்த இதே போச்சே, அசிங்கமாயிருச்சே.
ரொம்ப அசிங்கமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அந்த வெறுமனே இது வந்து ஐயா அவமானம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நாளைக்கு அங்கே இருக்கிற மக்கள் வந்து நீ வந்து மன்னராக இருக்க லாயக்கா அப்படின்னு கேட்டு புரட்சி வந்துருச்சுன்னா
நேபாள் நடந்த மாதிரி.
என்ன பண்ண? ஆமாம், இப்படி புரட்சி வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? மக்களோட நம்பிக்கை போயிருமில்ல. அப்போ மக்களோட நம்பிக்கையை வந்து ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இவன் ஏதாவது பண்ணணும். அப்போ இஸ்ரேலை வந்து நீங்கள் சப்ரஸ் பண்ணாதான் இவங்களுக்கு வந்து மன்னராட்சி நிலைக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து எக்கச்சக்கமாக வந்து ஹவுத்தீஸ்க்கு அந்த பக்கம் இனி வந்து பாருங்கள், திடீர்னு வந்து ஹமாஸ் வந்து எந்திரிச்சு வந்து இப்போ அடிக்க வர்றாங்க. எப்படி வர்றாங்க? இந்த அமைதியாக இருந்தவங்க. அதே மாதிரி ஹவுத்தீஸ் வந்து ஒரு மிக என்ன சொல்கிறது பெரிய புத்திசாலி. என்னென்னா இப்போ வந்து அமைதியாக இருக்கும்போது அவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணும்போது அடி அடின்னு அடிச்சுட்டே இருக்காங்க. பேச்சுவார்த்தை நடக்கும்போது அமைதியாக இருக்காங்க. பேச்சுவார்த்தை தோல்வினா திரும்ப அடிக்கிறாங்க. பேச்சுவார்த்தை வெற்றினா அமைதியாக இருக்காங்க. என்னென்னா எனக்கு தேவை வந்து அங்கே டூ ஸ்டேட் பாலிசி மாதிரி, அது வந்து பாலஸ்தீனுக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா ஈரான் வந்து அங்கே போய் உட்காந்துருவாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.